ஒரு பிள்ளை வகுப்பறையில் சந்தோஷமாக இருக்கிற எப்படி, அதானே நமக்கு தேவை. ஒரு பிள்ளை வகுப்பறையில் எப்படி சந்தோஷமாக இருக்கும்? எல்லா வகுப்பறையிலும் எல்லா பிள்ளைகளும் சந்தோஷமா இருக்கிறது இல்லை, அது நமக்கு தெரிஞ்சிருக்கணும். இப்போ உதாரணமாக ஒரு வகுப்பறையில் ஒரு மேசன் இருப்பான், ஒரு ஓடாவி இருப்பான், ஒரு நல்ல மரம் ஏறுறவன் இருப்பான், ஒரு டாக்டர் இருப்பான், ஒரு என்ஜினியர் இருப்பான். இப்போ டாக்டர் அவனுக்கு ஏற்ற பாடங்கள், அவனுக்கு ஏற்ற துறைகள் போகின்ற போதுதான் அவன் என்ன செய்வான், சந்தோஷமா இருப்பான். அதே மாதிரி ஒரு மரம் ஏறுறவன் அவனுக்கு ஏற்ற விடயங்கள் போகின்ற போது அவன் சந்தோஷமா இருப்பான். அதுக்கு தான் அந்த ஒவ்வொரு டீச்சர்ஸும் பிள்ளைகளுக்கு ஏற்றா போல ப்ரிப்பேர் ஆகிட்டு போகணும் அப்படின்னு சொன்னது. பிள்ளைகளுக்கு ஏற்றா போல போகணும் அப்படின்னு சொல்லப்பட்டது. 21ஆம் நூற்றாண்டு டீச்சருக்கு இருக்க வேண்டிய மிக பிரதானமான விடயம் creativity and critical thinking, communication and collaboration. இந்த நாளும் கட்டாயம் இருக்கணும்னு சொல்லப்பட்டுச்சு. இப்போ இந்த புதிய கல்வி சீர்திருத்தத்தில் 10 விடயங்களை கொண்டு வந்திருக்கிறாங்க. ஒரு டீச்சர் கட்டாயமாக 21ஆம் நூற்றாண்டில் இருக்கிற ஒரு டீச்சர் கிளாஸ் ரூமுக்குள்ளே என்டர் ஆகணும்னா 10 விடயங்கள் கட்டாயமாக அந்த டீச்சருக்கு தேவை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நாம் எப்படியான ஒரு ஆசிரியர்களாக நாங்களை மாற்றிக்கொண்டு போகிறோம் அப்படிங்கிறத ஆசிரியர்கள் யோசிக்க வேண்டிய பொறுப்பு இருக்குது. நான் ஆசிரியர்ன்னு சொல்கிறது பேரண்ட்ஸையும் சேர்த்துத்தான். ஸோ ஒரு வகுப்பறையில் ஒரு பிள்ளை ஏன் சோர்வாக இருக்குது, ஒரு பிள்ளை ஏன் ஆர்வமாக இருக்குது, ஒரு பிள்ளை ஏன் பயப்படுவது அப்படின்னா ஒரு சைக்காலஜியில் ஃப்ளோ ஒன்று இருக்குது. ஃப்ளோங்கிறது ஒரு வகுப்பறையில் ஒரு விடயம் கற்றுக் கொடுக்கப்படுகின்ற போது அந்த கற்றுக் கொடுக்கின்ற விடயமும் இந்த பிள்ளையினுடைய அறிவும் ஈக்குவலாக இருக்குமாக இருந்தால் அந்த பிள்ளை எனர்ஜெட்டிக், ஒரு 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 சந்தோஷமாக ஹாப்பியாக ஒரு எனர்ஜியோடு என்ன செய்யும், அந்த வகுப்பறையில் படிக்கும். டீச்சர் கேள்வி கேட்டால் ஆன்சர் பண்ணும். இப்போ அதே விஷயம் வகுப்பறையில் படித்து கொடுக்குற விஷயம் ஒரு பிள்ளையினுடைய அறிவை விட மேலானதாக இருக்குமாக இருந்தால், அது கனதியானதாக இருக்குமாக இருந்தால் அந்த பிள்ளை பதற்றமடையும், சோர்வடையும், அந்த பிள்ளை டயர்டாகும். அதே விஷயம் ஒரு பிள்ளையினுடைய அந்த அறிவை விட கற்றுக் கொடுக்கின்ற விடயம் குறைவான ஒரு விடயமாக இருக்குமாக இருந்தால் அந்த பிள்ளை குழப்படி செய்யக்கூடியவனா மாறுவான். என்னண்டா இது எனக்கு தெரியும் தானே, இது நான் படிச்சுட்டேன் தானே அப்படின்னு மாறுவான். அப்போ நாங்கள் கற்றலை எப்படி பிளான் பண்ணணும்னா கற்பித்தலை பிளான் பண்ணணும். அப்போ கற்பித்தலை கற்றலுக்கேற்ற மாதிரி பிளான் பண்ணணும் என்றால் தான் நாங்கள் என்ன செய்கிறோம், ஆசிரிய மைய கல்வியில இருந்து மாறி டீச்சர் என்ன செய்யும், மாணவர் மைய கல்விக்குள்ளே வரணும் அப்படிங்கிற விடயத்தை சொல்கிறோம்.